2 பள்ளிகளுக்கு 7 குப்பை தொட்டிகள் வழங்கப்பட்டது. ஆதரவற்றோர் இல்லத்திற்கு 100 கிலோ அரிசி வழங்கப்பட்டது. 500 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு சிறப்பான நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. 15/8/15 சுதந்திர தின விழாவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1700 மாணவியர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. 30/8/2015 அச்சம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கண் பரிசோதனை முகாம் நடத்தியதில் 540 மாணவர்களில் 30 மாணவர்களுக்கு குறைபாடு கண்டறியப்பட்டு கண்ணாடி வழங்கப்பட்டது. 9/10/2015 அன்று ராஜேஷ் பெர்னாண்டோ மூலம் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் சுமார் 1600 பேர் பங்கு கொண்ட சாதித்து காட்டுவோம் நிகழ்ச்சி நடைபெற்றது. 30/11/2015 வேலம்மாள் மருத்துவமனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பயன்பெற்றோர் சுமார் 200 நபர்கள். 4/12/2015 அன்று preliminary lion quest training programme நமது இன்டர்நேஷ்னல் லயன் குவெஸ்ட் ட்ரெயினர் மற்றும் முன்னாள் ஆளுநர் லயன் டாக்டர் ஆதிலட்சுமி குருமூர்த்தி அவர்களால் நடத்தப்பட்டது. 9/12/2015 அன்று கடலூர் வெள்ள நிவாரண நிதியாக நம் சங்கத்தின் மூலம் மட்டும் ரூ. 63,500 திரட்டி நேரடியாக கடலூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று நேரடியாக வழங்கினோம். பொருட்களை நேரடியாக வழங்கினோம். 21/12/2015 அன்று இதயம் குரூப் CEO திரு ஆர் முத்து அவர்கள் மூலம் பிஸ்னஸ் மந்த்ரா என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. 13/1/2015 அன்று ராகவேந்திரா கருணை இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. மேலும் எங்கள் உறுப்பினர்களுடன் கொடைக்கானல் மற்றும் அந்தமான் சுற்றுலா சென்று வந்தோம். மாவட்ட அமைச்சரவை பதவியேற்பு விழா மண்டல மாநாட்டில் கலந்து கொண்டோம். மேலும் வட்டார கூட்டம், ஆளுநர் அதிகாரப்பூர்வ வருகை நடத்தியுள்ளோம். மேலும் எங்களை சிறப்பாக சென்ற வருடம் வழிநடத்திய எங்கள் தலைவர் லயன் இன்ஜினியர் சுவைட்டி வைரச்செழியன் அண்ணனுக்கு, மேலும் என்னுடன் இணைந்து பணியாற்றிய பொருளாளர் லயன் ரகுபதி அவர்களுக்கும், எங்களும் இணைந்து எங்கள் முயற்சிக்கு உதவிய எங்கள் முன்னாள் தலைவர்கள் lion Rajavel, lion Kannan, lion Ravi மற்றும் எங்கள் பெருமைமிகு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆளுநர் ஐயா பெருந்தகை ஆர் குருமூர்த்தி அவர்களை அறிமுகம் செய்து வைக்க ஆனந்தம் அரிமா சங்கத்தின் முன்னாள் தலைவர் கண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அறிமுகத்திற்கே ஒரு அறிமுகமா? என்னவென்று அறிமுகப்படுத்துவது எங்கள் முன்னாள் ஆளுநரை? 1942 பிறந்தவர், BA honours பட்டம் படித்தவர். டாக்டர் ஆதிலட்சுமி குருமூர்த்தியை தனது இல்லத்துணையாக இணைத்து கொண்டவர். தங்கமாய் 2 குழந்தைகள், அதில் ஆண் ஒன்று பெண் ஒன்று. இவரது தொழில் ஃபார்மசி அண்டு ஹோட்டல் மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார். 1976 அரிமாவை தன்னை இணைத்துக் கொண்டவர். 1989-90 மாவட்ட ஆளுநராக பதவி வகித்தார். 1990-91 கவுன்சில் சேர்மனாக தமிழ்நாட்டில் பாதி மாவட்டத்தையே ஆட்டி படைத்தவர் எங்கள் முன்னாள் ஆளுநர்.
2 முறை வேர்ல்டு ரெக்கார்ட் முடித்தவர். 2130 தனது மாவட்ட ஆளுநராக இருக்கும்போது 2130 புதிய அரிமாக்களை இந்த மாவட்டத்தில் இணைத்து வேர்ல்டு ரெக்கார்ட் முதல் ரெக்கார்டு அடித்தவர். 43 புதிய கிளப்புகளை இந்த மாவட்டத்தில் இணைத்து இரண்டாவது வேர்ல்டு ரெக்கார்டு சாதனை படைத்தவர். இந்த சாதனை இன்று வரை முறியடிக்கப்படவில்லை. இதற்போக அரிமாவிலே உயர்ந்த விருதான அம்பாசிடர் ஆஃப் குட்வில் என்ற இன்டர்நேஷனல் அவார்டை பெற்றவர். இதுபோல் எண்ணற்ற விருதுகளை பெற்றவர். இதை சொல்லிக்கொண்டே போனால் இந்த மேடை பத்தாது. இப்படிப்பட்ட எங்களது குருநாதனாகிய திரு முன்னாள் ஆளுநர் எங்கள் குருமூர்த்தியை இந்த மேடையில் அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். நன்றி.
நன்றி. ஆளுநர் அவர்கள் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி வைப்பார்.
அன்புள்ள தலைவர் சுவை அவர்களே, முன்னாள் ஆளுநர் அரிமா RKT அவர்களே, நந்தகுமார் அவர்களே, மண்டல தலைவர் வடிவேல் அவர்களே, நட்புக்கு இலக்கணம் அரிமா ராமசாமி அவர்களே, ஏனைய நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு கொஞ்சம் மனசில் சந்தோஷமாக இருக்கு. ஏன்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் ஒரு 20 சங்கங்களுக்கு சென்றிருக்கின்றேன் பதவியேற்பு நிகழ்ச்சி நடத்துவதற்கு. என்ன காரணம் கேட்டால் 20-25 கிளப் போயிருக்கேன். எந்த கிளப்லையும் இவ்வளோ லேடிஸ் நான் பார்த்ததில்லை. என்ன காரணம் கேட்டால், ஒரு லேடிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாலே அந்த கிளப் மேலே குடும்பத்தாருடைய மரியாதை இருக்கின்றது என்ற அர்த்தம். அதற்காக நான் மனதார பாராட்டுகிறேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்குள்ள அரிமா நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்தோன்னா லேடிஸ் வந்து வர்றதுக்கு வந்து தயங்குறாங்க. ஆனால் ஒரு புறநகரிலே இந்த சங்கத்திலே இத்தனை பெண்கள் இங்கே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்பது மனசு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்தால என்னன்னு கேட்டிங்கன்னா, லயன்ஸ் கிளப் மீட்டிங்கில் இந்த கிளப்பில் இப்போ 40 மெம்பர் இருக்காங்கன்னா, அந்த 40 மெம்பர் மட்டும் இருந்தால் அது வந்து கிளப் மீட்டிங் ஆகாது. பொதுமக்கள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது தான் அதில் உள்ள மதிப்பும் மரியாதையும் அங்கே கூடுகின்றது. ஏன்னா நாம் வந்து செய்கின்ற நிகழ்ச்சிகள் பலருக்கு தெரியும். இன்றைக்கி வந்து கவர்னர்ஷிப்லாம் மாறி போச்சு. நான் வந்து 27 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கவர்னர். அப்போ நாங்கள் வந்து சேலத்துக்கு போனோன்னா சேலத்தில் உள்ள கலெக்டர் ஆர் சப் கலெக்டர், அங்கே உள்ள எஸ்பி ஆர் டிஐஜி யாராவது வந்து நம்ம கூட்டத்தில் கலந்துக்கிடுவாங்க.
அழைப்பிதழ் அனுப்புவாங்க. அந்த அழைப்பிதழை மரியாதை கொடுத்து கலந்துக்கிடுவாங்க. அப்போது நாங்கள் வந்து எங்களுடைய ஸ்பீச் கொடுக்கும்போது அகில உலக அளவில் என்ன நடக்குது, அரிமா இயக்கத்தில் என்னென்ன சேவைகளை உலக அளவில் செய்து கொண்டிருக்கின்றோம், அதுக்கப்புறம் இந்தியா அளவில் என்னென்ன சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம், அதுக்கு பிறகு மாவட்ட அளவில் என்ன சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம், அதே மாதிரி அந்த சங்கம் என்ன சேவைகள் செய்து அதை பற்றி தான் பேசுவோம். சாயங்காலம் 4 மணி 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும்போது ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் வந்து என்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை வந்து மறுநாள் காலைல ப்ரெஸ்ஸில் ரிலீஸ் ஆகும். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைகள்லாம் மாறிடுச்சு. இப்போ திருமங்கலத்தில் வந்து நான் நிறைய பேர் பார்க்குறேன், அரிமாக்கள் அல்லாத நண்பர்கள் பலர் வந்திருக்கும் போது, இந்த பெண்களும் வந்திருக்கும் போது இந்த சங்கத்தினுடைய ஆனந்தம் அரிமா சங்கத்தினுடைய மதிப்பு எங்கனம் இந்த பகுதியில் இருக்குது என்பதை புரிந்து கொண்டேன். My dear Suvai, congratulations to you and your team of office bearers. அடுத்தால வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நிற்கிறீங்களா? அடுத்தால செக்ரட்டரி, ட்ரெஷரர், அதாவது நீங்கள் வந்து 5 ஸ்டார் அவார்டு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. அவார்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது, அவார்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுறது. அதுலேயும் 5 ஸ்டார் அவார்டுங்கும்போது அகில உலகத்தில் 46,000 சங்கங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அந்த 46,000 சங்கங்களிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய சங்கங்களுக்கு தான் இந்த 5 ஸ்டார் அவார்டு கொடுப்பாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சங்கங்கள் மட்டுமே பெற்றிருக்கின்றன. ஆகவே இந்த சங்கத்தினுடைய 2015-16 ஆண்டினுடைய தலைவர், செயலர், பொருளாளர்களே உண்மையாக உழைத்து, உண்மையாக சேவை செய்து, உண்மையாக நட்பு வளர்த்து இந்த பரிசை பெற்றிருக்கின்றீர்களே, அந்த முறையிலே முன்னாள் ஆளுநர் என்ற முறையிலே இந்த மாவட்டத்தில் உள்ள 6000 அரிமாக்களுடைய சார்பிலே உங்களை மனமாற வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். மணி 8:05. ஆர்கேடி சொல்லிட்டார், அண்ணே 9க்குள்ளே முடிச்சு ஆகணும்ண்ணே, இல்லைன்னா லேடிஸ்லாம் அண்ட்ரஸ்ட் ஆயிடுவாங்க. நான் சொன்னோன்னு நிறைய பேர் சிரிக்கிறாங்க பாருங்கள். அதனால் ரொம்ப இழுக்க அவசியம் இல்லை. என்னுடைய பணியை மிக துரிதமாக முடித்து விடுவேன். விருந்தினர்களெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் சில பேரை கூப்பிடுறேன், அவங்க அவங்க இருக்கையில் அவங்க எந்திரிச்சு நிற்கும்படி கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இங்கெல்லாம் வர வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அங்கேயே எந்திரிச்சு நின்னுங்க. Sivapandiarajan, Balamurugan, lion Ganesan, lion Sivamani, lion Ravikumar, lion Ilamaran, lion Ramesh, Lion Jayaraman, Lion Amudhakumar, Lion Vijayan, Lion Srinivasagam, Lion Raja, Lion Subramaniam, Lion Eswaramoorthy, Lion K Srinivasan, Lion Sathyendran, Lion Sakthi Murugan, Lion Senthilkumar, Lion Sathyamoorthy. அதாவது நீங்களெல்லாம் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இது வந்து அப்பாயின்மெண்ட் இல்லை, எலெக்ஷனில் நீங்கள் வந்து உங்களுடைய உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த ஆண்டினுடைய இந்த சங்கத்துடைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுடைய பொறுப்பிலே தான் இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து 89ல் நான் வந்து கவர்னர், 89ல் மொயாமி கடற்படையில் பதவி எடுக்க போயிருக்கேன். அப்போ போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் நடந்தது. இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்கில் ஒரு போர்டு மெம்பர் சஜஸ்ட் பண்ணார். என்ன சஜஸ்ட் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, 1942-43ல் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தது. அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து இன்றைக்கி தேர்டு வேர்ல்டு வார் வரலன்னா காரணம் Lions club international யுனைடெட் நேஷன்ஸ்னு ஒன்று ஃபார்ம் பண்ணணும், அதுக்கான நம்ம முயற்சிகளை சொல்லணும்னு போர்டில் சஜஸ்ட் பண்ணாங்க. யுனைடெட் நேஷன்ஸ் ஃபார்ம் ஆச்சு. உங்களுக்கு தெரியும், சவுத் ஆஃப்ரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிவர் பிளைண்ட்னஸ்னு ஒன்று இருந்தது. கண் இமையில் கொசு கடித்தா அந்த கண்ணு தெரியாமல் போயிடும், டாக்டருக்கு தெரியும். அது வந்து இன்றைக்கி இல்லை, அப்புறப்படுத்தப்பட்டது. காரணம் என்னென்னு கேட்டால் வேக்சின்ஸ் கண்டுபிடிச்சி அதை நம்ம உதவி பண்ணோம். அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா 25 இயர்ஸ் மேலே பார்த்தா வைசூரி தழும்பு உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து அந்த பெரியம்மை வந்து ஒழிக்கப்பட்டு விட்டது. அந்த ஆண்டுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் உலகளாவிய நம்ம வேக்சின் எடுத்துகிட்டு போய் எல்லா கிராமங்களையும் கொடுக்கணும்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் பார்த்தா பெரிய மச்சம் இருக்கும். இதெல்லாம் பண்ணனால அந்த பெரியம்மை இல்லாமல் போச்சு. இப்போ இன்றைக்கி தட்டம்மை இருக்கின்றது. இந்த தட்டம்மையை வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன் ஷாட் ஒன் லைஃபுங்கிறாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தா அந்த வேக்சினில் அது சரியாக வந்துடும், அதனால் இனிமேல் தட்டம்மை வராது, அதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று திங்க் பண்ணி திங்க் பண்ணி உலகளாவிய என்ன சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்போ 2017 2017ஆம் ஆண்டில் இந்த சங்கம் இந்த பகுதியில் என்ன சேவை செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனை செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. சைட் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு கிளப்பும் ஐ கேம்ப் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு கிளப்பும் ஏழைகளுடைய வீட்டிற்கு சென்று அழைத்து வந்து ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப கண்ணொலியை திரும்ப கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை 89ல் நிர்வாக குழுக்கள் அங்கே பரிந்துரை செய்தார்கள். அதை மாதிரி இந்த வருஷம் இந்த பகுதியில் என்ன தேவை என்பதை அறிந்து கொண்டு சொல்ல வேண்டும். அதாவது இன்டர்நேஷ்னல் பிரசிடெண்ட் ஒன்று சொல்லுவார், கவர்னர் ஒன்று சொல்லுவார், அதான் செய்யணும் கூட. ஆனால் இந்த பகுதியில் என்ன தேவை என்பதை நீங்கள் தான் ஆலோசனை செய்ய வேண்டும். ஒரு சின்ன நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருது.
Rajiv Gandhi was shot dead, bomb வச்சு இறந்து போயிட்டார். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின்லாம் கிளம்பிருச்சு. திருநெல்வேலிக்கு வர்ற ட்ரெயின், மதுரைக்கு வர்ற ட்ரெயின், தென்காசிக்கு போகிற ட்ரெயின்லாம் கிளம்பிருச்சு. அதே மாதிரி அங்கே கொச்சின் போகிற ட்ரெயின், எர்ணாகுளம் போகிற எல்லா ட்ரெயினும் அங்கேருந்து கிளம்பிருச்சு. இங்கே வந்து திண்டிவனம் கிட்ட வரும்போது பிபிசியில் அனௌன்ஸ் பண்ணிட்டான், Rajiv Gandhi was shot dead அப்படின்னு. அங்கே என்னாச்சு, திண்டிவனத்தில் எல்லா ட்ரெயினும் நின்று போச்சு. உங்களுக்கு தெரியும், 5 ட்ரெயின் 6 ட்ரெயின் அங்கே நின்னான்னா ஒரு ட்ரெயினுக்கு 1000 பேர் தான் 5000 பேர் ஸ்டேஷனில் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சினால கடையெல்லாம் அடைச்சாச்சு. 5000 பேர் திண்டுக்கல் ஸ்டேஷனில், இது திண்டிவனம் ஸ்டேஷனில் இருக்காங்க. சாப்பாடு கிடையாது, குழந்தைங்களுக்கு பால் கிடையாது, எதுவுமே இல்லை. உடனே திண்டிவனம் லயன்ஸ் கிளப்காரங்க ஜாயின் பண்ணி அங்கே உள்ள அரிசி வியாபாரி, பால் வியாபாரி இவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மறுநாள் அந்த ஸ்ட்ரைக் முடிஞ்ச பிறகு என்னென்ன அது வரைக்கும் என்ன சாப்பாடு வேணுமோ அங்கேயே உட்காந்து சமையல் பண்ணி 5000 பேருக்கு போட்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு எமர்ஜென்சி அப்போ திங்க் பண்ணி அந்த மாதிரி செய்கிறாங்க. அங்கே என்னென்னு கேட்டால் திருப்பத்தூர், வாணியம்பாடி திருப்பத்தூரில் அங்கே உள்ள லயன்ஸ் கிளப்காரங்க அங்கே 10,000 பேருக்கு மேலே கூடியிருந்தாங்க. அந்த 10,000 பேருக்கு உணவு படைத்து அந்த எமர்ஜென்சியில் ஹெல்ப் பண்ணாங்க. அதை மாதிரி இந்த சங்கத்தில் என்ன என்ன ஒரு நிர்வாகத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனை பண்ணுறது உங்களுடைய கடமை. அதற்காக பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டியதும் உங்களுடைய கடமை. அதை கணக்குகள் வைத்திருக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இல்லை என்னன்னு கேட்டால் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்காக வேண்டி collector, tahsildar, revenue inspector, village முன்சிப்னு போடுற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துருக்கோம். அந்த பொறுப்புகளை நீங்கள் என்ன பண்ணணும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். செய்து கொடுப்பீங்களா? Thank you very much. Please take your seats. Now I call the treasurer, Lion Meenakshi Sundaram. வாங்க, என்ன தொழில் பண்ணுறீங்க? பாருங்க, அதாவது the right man at the right time at the right சேர்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபைனான்சியரை பிடிச்சி ட்ரெஷராக போட்டாங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு கேட்டு அதுக்காக நன்றி. ஆனால் என்னன்னு கேட்டால் ஃபைனான்ஸில் நீங்கள் பணத்தை கொடுப்பீங்க, அதுக்குண்டான வட்டியை வாங்கிக்கிடுவீங்க, முதலையும் திரும்ப வாங்கிக்கிடுவீங்க இல்லையா? இங்கே அப்படி கிடையாது. அது உங்கள் பணம், நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் வாங்குறீங்க. இது வந்து சந்தா பணம், பொதுமக்களுடைய பணம். ஃபண்ட்ரைஸ் பண்ணால் அதுவும் பொதுமக்களுடைய பணம். சரியான கணக்கு வச்சு நிர்வாகக்குழுவோட பெர்மிஷன் பேரில் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். வேறு உங்கள் இஷ்டப்படிலாம் செலவழிக்க முடியாது. பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கணும். அந்த அக்கௌண்ட்டை நீங்களும் பிரசிடெண்ட்டும் ஆப்ரேட் பண்ணணும். நீங்கள் மட்டும் தனியாக ஆப்ரேட் பண்ண முடியாது. இதுதான் நீங்கள் செய்து கொடுக்கணும். செய்து கொடுப்பீங்க. சந்தா தொகையில் ஒழுங்காக பே பண்ணிடுங்க. இன்டர்நேஷ்னல் டியூஸ் கரெக்டாக கட்டி ஆகணும், டிஸ்ட்ரிக்ட் டியூஸ் கட்டி ஆகணும். செய்து கொடுப்பீங்களா? ஓகே, அப்படின்னு நீங்கள் போகாதீங்க. நான் கால் the secretary Raghupathi.
தம்பி ஆக்டிவிட்டி செக்ரட்டரி சிவபாண்டியராஜன் வாங்க. அதாவது சங்கம் என்ன சேவை செய்ய வேண்டும், அதை எங்கனம் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய பொறுப்பு. ஆஸ் எ சிவபாண்டியராஜன் ஆக்டிவிட்டி செக்ரட்டரின்னா என்ன திட்டங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய பொறுப்பு. அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனோட செக்ரட்டரி. அவர் நிர்வாகம் எங்கனம் இருக்க வேண்டும், சங்க கூட்டங்களை கூட்ட வேண்டும், நிர்வாக குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும், அழைப்புதலை அனுப்ப வேண்டும், மினிட்ஸ் எழுதணும், இதெல்லாம் உங்களுடைய பொறுப்பு. செய்து கொடுப்பேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரெஷரரை வந்து ப்ரொமோஷன் வாங்கியிருக்கீங்க, சரியா? அதனால் சங்கம் எங்கே நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும், அதை செய்து கொடுங்க. மாதம் மாதம் ரிப்போர்ட் அனுப்பிடுங்க. இந்த 5 ஸ்டார் அவார்டு வந்ததில்ல, அது எப்படி வந்தது? Very good. Activities நல்லா பண்ணது மட்டும் இல்லை, அதை சரியாக ரிப்போர்ட் பண்ணனால தான் அந்த அவார்டு வந்தது. ரிப்போர்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. செய்து கொடுப்பீங்களா? Very good, thank you very much. Now I call the hero Rameshkumar வாங்க. நாங்கள்லாம் ஒரு வாலிப பருவம் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் வந்து டிவி இதில் கிடையாது. அப்போ வந்து பிபிசி தான் உண்டு. காலையில் பிபிசியில் நிகழ்ச்சிகள் நடக்கும். நியூஸ் கேட்கணுன்னா பிபிசி தான் ஆன் பண்ணுவோம். அந்த பிபிசி ஆன் பண்ணோடனே அவன் என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, if you see somebody without your smile, give one of யோர்ஸ்மா. யாராவது சிரிக்காத முகத்துடன் இருந்தால் உங்களுடைய சிரிப்பை தாருங்கள்னு சொல்லுவான். ஆனால் இவர் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். நானும் பல நாளாக பார்த்துருக்கேன், கொடைக்கானலில் பார்த்தேன், இங்கே பார்த்தேன், எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றியினுடைய அடையாளம். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, என்ன நடந்தது, அதாவது சொன்னால் நிறைகுடம் ததும்பாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த தலைவர் வந்து யாரை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் சிரிச்சு, it's an asset. நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, முடியாது. ஆனால் you are smiling always, that's an asset. இதே மாதிரி இந்த கிளப்போட சங்கத்தில் உள்ள அனைவரையும் அணைத்து சென்று ஒரு புன்னகையுடன் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் மற்றதுக்கும் நம்ம கிளப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மெம்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டர்ஸில் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், டாக்டர் இருக்காங்க குமார் சார், அவர் வந்து எம்பிபிஎஸ் முடித்து டென்டல் எல்லாம் முடித்து பெரிய நர்சிங் ஹோம் வச்சுருக்காரு. அதே மாதிரி தம்பி ஹரீஷ், அவர் பார்த்தா ஹோட்டல் வச்சுக்கிறாரு. சுவை பாருங்கள், அவர் ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறாரு. ஸோ அது வேறு டிஃப்ரெண்ட் ட்ரேட், இது வேறு டிஃப்ரெண்ட் ட்ரேட். சில பேர் இவர் சிவில் இன்ஜினியர். ஸோ விதவிதமான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க, அதே மாதிரி விதவிதமான ஃபைனான்சியல் செட்டப் உள்ளவங்க. சில பேர் மாதம் 10,000 சம்பாதிப்பாங்க, சில பேர் மாதம் 10 லட்சம் சம்பாதிப்பாங்க. ஸோ விதவிதமான ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு கேட்டால் விதவிதமான குடும்ப அமைப்புகள். சில பேர் வந்து கூட்டு குடும்பமாக இருப்பாங்க, 10 பேர் 15 பேர் இருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய வித்தியாசமான கேரக்டர்ஸ், அவங்களெல்லாம் ஒன்றாக அணைத்து சென்று அவர்களை வழிநடத்தி செல்வது உங்களுடைய கடமை. எப்பவுமே ஒரு பிரசிடென்ட்டுன்னு ஆணையிடக்கூடாது. என்ன சொல்கிறீங்க நான் கேட்குறேன்னு சொல்லணும். செய்து கொடுப்பீங்களா? தெரியும், உங்களை பற்றி எனக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக செய்து கொடுப்பீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆனால் எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் 2016-17ஆம் ஆண்டு நம்முடைய அரிமா இயக்கத்தினுடைய 100ஆம் ஆண்டு, 100th year. இந்த 100th year ரிமெம்பரன்ஸாக திருமங்கலத்தில் நீங்கள் ஒரு பெர்மனன்ட் ப்ராஜெக்ட் பண்ணி ஆகணும். ஏதாவது ஒரு அழிக்க முடியாத ஒரு திட்டத்தை, ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். செய்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சுவை சார், கொஞ்சம் எதுங்க வாங்க. அதாவது எந்த ஒரு உணவு விடுதியும் அதிகமான நண்பர்களை ஈர்க்கிறது என்றால், இப்போ ஹரீஷ் இருக்கார், நாகர்கோயிலேருந்து சென்னைக்கு போகிறோம், இங்கே தான் வந்து நிப்பாட்டுறான். ஏன்? He is maintaining the standard, he is maintaining the taste, at the same time he receives the people in a proper way. அதே போல் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், வெற்றிகரமாக தலைவராக பணியாற்றுகிறீர்கள். இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஜோன் சேர்மன் ஆகிட்டீங்க. உங்களுக்கு 4 கிளப் உங்கள்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் 4 கிளப்போட உங்கள் கிளப்பு தலைவருக்கு நீங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும். நீங்கள் வந்து என்னைக்கு போன வருஷம் தலைவராக வந்த உடனே உங்களுக்குன்னு சில கனவுகள் இருந்திருக்கும், சில திட்டங்கள் இருக்கும். 100% நம்மளால் நிறைவேற்ற முடியாது. ஏன் நிறைவேற்ற முடியவில்லை என்பதை அவருடைய ஆலோசனை செய்யுங்கள், அவருக்கு அட்வைஸ் கொடுங்க, அவர் அதே மாதிரி செய்து கொடுப்பார். ஆனால் இந்த கிளப்பில் ஒரு பெரிய அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் தலைவராக இருந்தாலும் அனைவரும் ஒத்துழைக்கின்றார்கள். அனைத்து உறுப்பினர்களும் இவர் பிரசிடென்ட்னா எவ்ரிபடி is contributing something. அந்த முறையிலே பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காலரை உங்களுக்கு போட்டு விட்டாச்சு, வருஷம் முடிஞ்சு இனிமேல் போட முடியாது. ஆனால் கழட்டி வந்து பிரசிடெண்ட்டை கொடுத்தா ஆகணும். அதாவது அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்த பணியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களால அந்த பணியை செய்ய முடியாது. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் தெரியும். அவர் மாலை அடிக்கும்போது எல்லோரும் எந்திரிச்சு நின்று தர சொல்லி அவருக்கு ஒரு கரவொலி எழுப்பும்படி கேட்டுக்கொள்ள ஆசைப்படுறேன். Please stand up and give a big hand.
சார் அழைத்து உட்கார வைங்க, அழைத்து உட்கார வைங்க, அழைத்து.
பிஎஸ்டியை மட்டும் அங்கிருந்து வர சொல்கிற மாதிரி.
சரி இருங்க இருங்க, உட்காருங்க ப்ளீஸ். அதாவது எப்போவுமே நேயர் விரத்துக்கு மரியாதை ரொம்ப ஜாஸ்தி. நம்ம என்னதான் சொன்னாலும் நேயர்கள் என்ன கேட்கின்றார்களோ அதைத்தான் செய்ய வேண்டும். இப்போ நேயர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, ஆடியன்ஸ் என்ன இங்கே சார் என்ன சார், அவங்கள அங்கே நடந்து வர சொல்லுங்கள் சார், அப்போ தான் சார் நல்லா இருக்குங்கிறாங்க. ஸோ தலைவர் கீழே கூட்டு போங்க, பிஎஸ்டியை மேலே கூட்டுவாங்க. முதற் பெண்மணி அவர்களே நீங்களும் கூட வாங்க.